என்னுடைய பெயர் வந்து கைலாசம், வீரசிகாமணி. நான் வந்து வேளாண்மை துறையில் உதவி வேளாண் ஓய்வு பெற்று 11 13 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு என்னுடைய வீட்டு மனை வந்து 300 வீரசிகாமணியில் நத்தம் 339/2F. இது வந்து 136 சதுர மீட்டர் இருக்குது. ஆனால் பட்டாவில் வந்து ஒரு ஏர்னு கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக நான் வந்து கோட்டாட்சி தலைவருக்கு வந்து 20/3/2023ல ஒரு மனு கொடுத்தேன். கொடுத்துட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு தான் நான் தாலுகா ஆஃபீஸ் போனேன். அப்படி ஒரு தபாலே எங்கள் ஆஃபீஸுக்கு வரல அப்படின்ட்டாங்க. மறுபடியும் நான் வந்து கோட்டாட்சி தலைவருக்கு 20/9/2023ல ஒரு பதிவு தபால் அனுப்பினேன். அந்த பதிவு தபால் வந்து வச்சு அவங்க வந்து கோட்டாட்சி தலைவர் தாலுகா ஆஃபீஸுக்கு வந்து ஒரு தபால் அனுப்புவாங்க. தபால் அனுப்பிட்டு இந்த மாதிரி இந்த இதே இது ஆவணத்தை வச்சு அவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி தபால் அனுப்பி எனக்கு ஒரு காப்பி போட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து வீரசாமணி பிர்கா சர்வேர் வந்து எங்கள் இடத்த அளந்து பார்த்ததுல 136 சதுர மீட்டர் இருக்கு. அதுக்குரிய ரிப்போர்ட் எல்லாம் போட்டு நாங்கள் உதவி இயக்குனர் அலுவலகத்துக்கு அனுப்புதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் கொடுத்து ஒரு 6 மாதம், ஒரு வருஷம், 1.5 வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் நாங்கள் போய் நான் வந்து இந்த சம்பந்தம் மாதம் ஒரு தடவை தாலுகா ஆஃபீஸுக்கு போய்கிட்டே இருக்கேன். தாலுகா ஆஃபீஸ் போனோடனே உதவி இயக்குனர் அலுவலகத்துக்கு அனுப்பினோடனே நான் அங்கே போய் கேட்டும்போது அந்த ரிப்போர்ட்டை அவங்க தவறாக அனுப்பியிருக்காங்க, ஃபுல் ஷேப்பில் முழுமையாக அனுப்பலை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அனுப்பிட்டு எனக்கு அது ஒரு காப்பி கொடுத்தாங்க. அப்போ அந்த தாலுகா ஆஃபீஸ் மறுபடியும் வந்து கேட்கல ஒரு 3 மாதம் கழிச்சு நாங்கள் அதை அனுப்பிட்டோம். ரெண்டாவது ஃபுல் ஷேப் பண்ணாங்க. மறுபடியும் ஒரு 4 மாதம் கழிச்சு நான் வந்து தென்காசி உதவி இயக்குனர் அலுவலகத்தை போய் மறுபடியும் தொடருவேன். ரெண்டாவது அனுப்புனதும் தவறாக தான் அனுப்புங்க, முழுமையாக அவங்க அனுப்பலை, ரிப்போர்ட்டு தவறாக தான் அனுப்பியிருக்காங்க. அந்த தபால் வந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுத்து விடுதேன் அப்படின்னாங்க. இது கடையில் 14/7/2025 இல்லை நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு இதே கோரிக்கை வச்சு ஒரு மனு நிவாரணம் கொடுக்கேன். அந்த கொடுத்து உங்களுக்கு வந்து இருந்தாலும் அந்த இதை வச்சு எந்த நடவடிக்கையும் எடுத்தா தெரியல, உங்கள் மனு ஏற்கப்பட்டது மட்டும் தகவல் வருது. அதுக்கடுத்து 25/8 மறு மாசம் ஒரு இதே கோரிக்கை வச்சு தான் கொடுத்தேன். இது கொடுத்து விட்டு நான் வந்து ஒரு 68 வயசு இந்த மனுவை கொடுத்தேன். இப்போ எனக்கு 71 நடந்து 2.5 வருஷமாவது தீர்வு ஏற்படலை. என்னுடைய இடம் வந்து 136 சதுர மீட்டர் இருக்கு உண்மையிலே. ஆனா வந்து ஒரு ஏர்னு போட்டுருக்கு. இதை திருத்தி கொடுக்குங்கிறதுக்கு இந்த தாலுகா ஆபீஸ்ல வந்து ஹெட் சர்வேர்னு இருக்காங்க, தாலுகா சர்வேர், இவங்க 2 பேரும் இந்த ரிப்போர்ட்டை வந்து அவங்க உதவி இயக்குனர் அலுவலகத்துல கேட்ட படிவத்துல கொடுக்கல. அவங்க என்னென்ன குறைகள்லாம் இருக்கு நிவர்த்தி செய்து கொடுங்கன்னு சொல்லி தபால் அனுப்பியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க அதை கொடுக்கல. நானும் பல முறை மாறி மாறி அலைஞ்சிட்டு இருக்கேன். என்னால் நான் வந்து ஒரு விவரமான ஆளே நான் இவ்வளவு தூரம் வந்து எனக்கு கதை நடக்கும்னா சாதாரண ஏழைகளுக்கு எந்த இது நடக்கும், எந்த இதுவுமே நடக்காது. இதுக்காக வந்து என்னுடைய நான் 68 வயசுல கொடுத்து இப்போ 71 நடந்துட்டு இருக்கு, 2.5 வருஷமா. இனி நான் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இதை வந்து நமக்கு நடக்காது, எனக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல் ஆச்சு. இனிமே வந்து ஒரு மாச டயத்துல வந்து தீ குளிச்சு தற்கொலை பண்ண தான் முடிவு பண்ணியிருக்கேன். கலெக்டர் அலுவலகம் அல்லது தாலுகா ஆபீஸ்ல நான் இது மூலமா தாசில்தாரையும் நேரடியாக ஒரு தடவை சந்திச்சேன். ஆனால் அங்கேருந்து எனக்கு சரியான ஒரு வரல.
எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. என்னுடைய முடிவு வந்து இன்னும் ஒரு மாசத்துக்கு வரட்டும், நான் வந்து பண்ணதான் முடிவா இருக்கேன்.